ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட கடைசி நிமிஷங்களில் வெள்ளக்கொடியோட சரணடைஞ்ச புலிகள் அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் பாலசிங்கம் நடேசன், புலித்தேவன், புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினர்கள், பொதுமக்கள் இவங்களுக்கெல்லாம் என்ன நடந்தது என்ற கேள்விக்கான பதிலை தேடுற ஒரு முயற்சியாக நேற்று ஒரு தொகுப்பு ஆரம்பிச்சிருந்தோம். அந்த தொகுப்பினுடைய ரெண்டாவது பாகமாக இது இருக்கும். முதலாவது தொகுப்பில் பதினேழாம் திகதி ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினேழாம் திகதி காலையிலிருந்து இரவு வரைக்கும் நடந்த சில சம்பவங்கள், சில முக்கியஸ்தர்களுக்கு இடையில நடந்த தொலைபேசி உரையாடல்கள், அதுக்கு முதல் நாட்களில் நடந்த சம்பவங்கள், பேச்சுவார்த்தைகள் பற்றின தகவல்களை பார்த்திருந்தோம். இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகிறது பதினெட்டாம் திகதி காலையில் அதிகாலையிலிருந்து என்ன நடந்தது, கடைசி தருணத்தில் என்ன நடந்தது என்றதை பற்றி இதில் பார்க்க போகிறோம். விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி திங்கட்கிழமை அதிகாலையில் ஒன்று முப்பது பதினேழாம் திகதி நடந்த மாதிரியான தொலைபேசி உரையாடல்கள் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கு. பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் திகதிகளில் இது இறுதி உரையாடல்களாக அமைஞ்சிருந்தது. பதினெட்டாம் திகதி அதிகாலையில் ஒன்று முப்பதுக்கு பாலசிங்கம் நடேசன் அவர்கள் சந்திரகாந்தன் பாராளுமன்ற உறுப்பினரை சந்திரநேரு சந்திரகாந்தன் அவர் வந்து தொடர்பு கொள்கிறார். திரும்பவும் வந்து உறுதி செய்கிறார், இராணுவம் வந்து எங்களை கிட்ட மிக மிக நெருக்கமாக வந்து கொண்டிருக்கு, குண்டு சத்தம் வந்து கேட்டுக்கொண்டிருக்கு வழக்கம் போல மூவாயிரம் புலி உறுப்பினர்களும் பிளஸ் இருபத்தி இரண்டாயிரம் பொதுமக்களும் சரணடை இருக்கிறோம் என்ற தகவலை திரும்பவும் நடேசன் சந்திரகாந்தன் மூலமாக உறுதி செய்து கொள்றார். அவருக்கு வந்து உறுதி செய்து கொள்றார். அரசாங்கம் உண்மையிலேயே சரணடைகிறதை ஏற்றுக்கொண்டிருக்கா என்ற கேள்வியையும் திரும்ப திரும்ப நடேசன் அவர்கள் சந்திரகாந்தனை நோக்கி கேட்டுக்கொண்டிருக்கிறார். சந்திரகாந்தன் வந்து ஓம் எல்லாம் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு, இதுக்கான அனுமதி எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு என்ற மாதிரியான கருத்துக்களை சொல்றாரு. அப்ப திரும்ப வந்து அந்த அப்படி ரெண்டு பேரும் காய்ச்சி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் புலித்தேவன் டக்குன்னு போனை வாங்கி ஏன் இன்னும் இராணுவம் தாக்குதலை நடத்தாமல் இருக்குன்னு சொல்லி சத்தம் போடுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. சனமெல்லாம் செத்து மடிஞ்சு கொண்டிருக்கு, பலர் சாகிறதுக்கு கிடக்குறாங்க, எல்லாருக்கும் அதிகமான ரத்தம் வடிஞ்சோடி கொண்டிருக்கு, ஏன் இன்னும் தாக்குதல் நிறுத்தப்படலை, வாக்குறுதி கொடுக்கப்பட்டதா சொல்லப்பட்டது தானே, இன்னும் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி புலித்தேவன் சந்திரகாந்தனுக்கு போன்ல சத்தம் போடுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. சந்திரகாந்தன் சொல்றார், எனக்கு சத்தம் போட வேண்டிய அவசியம் கிடையாது, தாக்குதல் நடத்துகிற நபர் நான் கிடையாது என்ற தகவல் சொல்லப்படுது. அந்த மாதிரியான ஒரு உரையாடல் ரெண்டு பேருக்கும் இடையில நடக்குது. புலித்தேவன் சொல்றார், தாக்குதல் நிறுத்தப்படும் சொல்லி நீ உண்மையிலேயே சொன்னதானே, உண்மையிலேயே சரணடைகிறத அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கான்னு சொல்லி புலித்தேவன் கேட்ட சந்தர்ப்பத்தில் சந்திரகாந்தன் ஓம் ஏற்றுக்கொண்டிருக்கு, அதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி திரும்ப உறுதி செய்ததுக்கு பிறகு புலித்தேவன் போனை கட் பண்ணி சில நிமிஷங்கள்ல திரும்ப நான் தொடர்பு கொள்றேன்னு சொல்லி போனை கட் பண்றாரு. பதினெட்டாம் தேதி அதிகாலையில் ஒன்று நாற்பத்தி அஞ்சுக்கு நடேசன் திரும்பவும் சந்திரகாந்தனை பாராளுமன்ற உறுப்பினரை தொடர்பு கொண்டு அரசாங்கத்திடமிருந்து ஏதாவது தகவல் கிடைச்சிருக்கா திரும்பவும் சொல்லி கேட்கிற நேரத்தில் எந்த விதமான தகவலும் கிடையாதுன்னு சொல்லி பதில் சொல்லப்படுது. இப்போ புலிகள் அமைப்பு சார்பா சந்திரகாந்தனுக்கு சொல்லப்படுற விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்கள் வாஷிங்டனோட தொடர்பிலேயே இருந்து கொண்டிருக்கிறோம், வெளிநாட்டு தொடர்புகளும் எங்களுக்கு இருக்கு என்ற மாதிரியான கருத்து வந்து சொல்லப்படுது. அதிகாலையில் ஒன்று ஐம்பத்தி ஆறுக்கு பசில் ராஜபக்சவுக்கும் சந்திரகாந்தனுக்கும் இடையில ஒரு தொலைபேசி உரையாடல் திரும்பவும் நடக்குது. எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் செஞ்ச செய்திருக்கிறோம், சரணடைஞ்சவங்களை நாம நாங்கள் வந்து எப்படி அடையாளம் காண முடியும்னு சொல்லி பசில் ராஜபக்ச சந்திரகாந்தன் கேட்கிறார். அப்போ சந்திரகாந்தன் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, வர்ற சரணடைய முக்கியஸ்தர்கள் புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து வெள்ளக்கொடியோட வெள்ளக்கொடியை ஏந்தி கொண்டு வருவாங்க, அதன் மூலமா அடையாளம் காண முடியும்னு சொல்லி சொன்னதும் பசில் ராஜபக்ச சொல்றாரு, சரி பிரச்சனை இல்லை, நான் ஜனாதிபதியோட மஹிந்த ராஜபக்சோட காட்சி போட்டு திரும்பவும் தொடர்பு கொள்றேன், அவருக்கு நான் தெரியப்படுத்துறேன்னு சொல்லி சொல்லப்படுது. சந்திரகாந்தன் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, போர் நிறுத்தத்தை ஏற்பாடு செய்யணும், அங்க வந்து நான் போய் சந்திரகாந்தன் அந்த பாராளுமன்ற உறுப்பினரும் போய் சந்திக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படணும், சரணடைகிற நேரத்தில் நான் அங்கே பிரசன்னமாகி இருக்கணும்னு சொல்லி பசில் ராஜபக்ச அவர் கேட்கிறார். சரி பார்க்கலாம், நான் போனை வைக்கிறேன்னு சொல்லி பசில் ராஜபக்சவினுடைய தொலைபேசி துண்டிக்கப்படுது. பதினெட்டாம் திகதி அதிகாலையில மூன்று முப்பது புலித்தேவன் வந்து ஆரம்பத்தில் பதினேழாம் திகதி நடந்த மாதிரி வெளிநாட்டு தூதுவர்கள் ராஜதந்திரிகள் சிலரையும் தொடர்பு கொள்ற முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இதில் ஒரு நபர் தான் நோர்வேயினுடைய ராஜதந்திரி தோமஸ். அவர் இப்போ உயிரோட இல்லை என்று நினைக்கிறேன். அவரை வந்து தொடர்பு கொள்றார். அதுக்கு பிறகு ஒஸ்லோ நேரம் வந்து நள்ளிரவாகி இருந்தது. இலங்கையில் அதிகாலையில மூன்று மூன்றரை மாதிரியான நேரம், ஒஸ்லோவில் நள்ளிரவு. அந்த நேரத்திலையும் கூட புலித்தேவன் ராஜதந்திரி தோமஸை தொடர்பு கொள்றார். அதே மாதிரி நோர்வேயினுடைய தூதுவர் டோ ஹட்டனையும் தொடர்பு கொண்டு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார். லண்டன்ல இருக்கிற தன்னுடைய சகோதரனை கடைசி நிமிஷங்கள்ல பாலசிங்கம் நடேசன் அவர்கள் தொடர்பு கொண்டதாகவும் ஆயிரம் உறுப்பினர்களோட தானும் சரணடைய இருக்கிறதா தகவலை பரிமாறிக்கொண்டதாகவும் கூட ஒரு அறிக்கையில சொல்லப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இப்படியே தொலைபேசி உரையாடல்கள் நடந்து கொண்டிருக்கு. கடைசியா திரும்பவும் உறுதி செய்யப்படுது. அதிகாலையில காலையில நாலு ஒன்பதுக்கு நாற்பது போராளிகளோட புலித்தேவன் நடேசனும் சரணடைய இருக்கிறாங்கன்ற தகவல் வந்து பாலித கொஹனவுக்கு, வெளிவிவகார அமைச்சினுடைய செயலாளருக்கு எஸ்எம்எஸ் மூலமா திரும்பவும் அறிவிக்கப்படுது. கடைசி நிமிஷங்கள்ல திரும்ப உறுதி செய்யப்படுது. நாலு முப்பத்தி ஆறு நடேசனுக்கும் சந்திரகாந்தனுக்கும் இடையில தொலைபேசி உரையாடல். வெள்ளக்கொடியை வந்து உயர்த்தி பிடிங்க, அந்த தகவலை வந்து பரிமாற்றம் செய்கிறார். உயர்த்தி பிடிக்கணும்னு சொல்லி சொன்னப்பட்ட தகவலை சரணடைகிற நேரத்துல நீ வந்து அங்க இருப்பியான்னு சொல்லி நடேசன் சந்திரகாந்தன் கேட்கிறார். நான் அங்க இருப்பேன் என்ற தகவல் சொல்லப்படுது. காலையில் அஞ்சு இருபத்தி எட்டு சந்திரகாந்தன் அமெரிக்க தூதரகத்தை தொடர்பு கொண்டு தகவலை சொல்றார். அமெரிக்க தூதரகத்தில் இருந்த அதிகாரிகள் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, அமெரிக்கர்கள் இது சம்பந்தமா நாங்க செயற்பட்டு கொண்டிருக்கிறோம், மிகுந்த கரிசனையோட இருக்கிறோம் என்ற தகவல் இந்த வெள்ளைக்கொடி சரணடைவு சம்பந்தமா அமெரிக்க தூதரகத்தினுடைய அதிகாரிகளால சந்திரகாந்தன் பாராளுமன்ற உறுப்பினருக்கு இதுல ஒரு தொடர்பை மேற்கொள்றதுக்காக இடையில செயற்பட்டு வந்த அவருக்கு வந்து இந்த தகவல் சொல்லப்பட்டிருந்தது. காலையில அஞ்சரை மேரி கொல்வின் சர்வதேச ஊடகவியலாளர், இதுக்கு முதல்ல நான் சொன்ன அவங்க வந்து விஜய் நம்பியாரை தொடர்பு கொள்றாங்க. விஜய் நம்பியார் சொல்றார், சரணடைகிறவங்க எல்லாம் பாதுகாக்கப்படுவாங்க, ஜனாதிபதி இதுக்கான உறுதிமொழியை கொடுத்திருக்கிறார், மேற்பார்வைக்கு நான் போக வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லி ஐநாவினுடைய இலங்கைக்கான விசேட தூதுவர் விஜய் நம்பியார் சர்வதேச ஊடகவியலாளர் மேரி கொல்வினுக்கு சொல்றாங்க. அதிகாலையில் இந்த சம்பவம் நடக்குது. காலையில் அஞ்சு ஐம்பத்தி ஒன்று யூகே எம்பசி வந்து யூகே எம்பசியினுடைய இரண்டாவது செயலாளர் சந்திரகாந்தனை தொடர்பு கொண்டு ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு உரையாடல் நடக்குது. இதுல சில விஷயங்கள் தெளிவுபடுத்தப்படுது. யூகே எம்பசியில இருந்து கதைச்ச ரெண்டாவது செயலாளர் சொல்றார், இந்த சரணடைவை ஏற்க சொல்லி அரசாங்கத்தை நாங்க வலியுறுத்தி இருக்கிறோம், வெள்ளக்கொடியை உயர்த்தி பிடிக்க சொல்லி சொல்லுங்க என்று சொல்லி அமெரிக்க தூதரகத்தாலையும் சொல்லப்படுது. இந்த உறுதிமொழி கொடுக்கப்பட்டதுன்றது யூகே எம்பசியாலையும் சொல்லப்படுது. காலையில ஆறு மணி ஆறு ரெண்டு நடேசனுக்கும் சந்திரகாந்தனுக்கும் இடையில திரும்பவும் உரையாடல். அரசாங்கத்திட்ட இருந்து ஏதாவது செய்தி வந்திருக்கான்னு சொல்லி கடைசி இறுதி பரபரப்பான நிமிஷங்கள் கடந்து போய் கொண்டிருக்கு. நடேசன் வந்து கேட்கிறார் சந்திரகாந்தன், அரசாங்கத்திட்ட இருந்து கடைசியா ஏதாவது செய்தி வந்திருக்கான்னு சொல்லி. அப்ப எந்த விதமான செய்தியும் இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகு வேற வழி கிடையாது, பசில் ராஜபக்சவினுடைய தொலைபேசி இலக்கம் சந்திரகாந்தனால நடேசன் அவர்களுக்கு கொடுக்கப்படுது. இங்கிலீஷ்ல ரெண்டு பேரும் உரையாட முடியும் என்ற அடிப்படையில் அந்த தொலைபேசி இலக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு காலையில ஆறு ஒன்பது ஆறு பத்து மாதிரியான நேரம் புலித்தேவன் வந்து ஐரோப்பிய மத்தியஸ்தரை தொடர்பு கொண்டு நாங்கள் பாலத்தை கடக்கிறதுக்கு, வட்டுவாகல் பாலத்தை கடக்கிறதுக்கு ஒரு சில நிமிஷங்கள் இருந்த சந்தர்ப்பத்தில் வந்து இந்த சம்பவங்கள் நடக்குது. கடக்கிறதுக்கு ஒரு சில நிமிஷங்களுக்கு முதல்ல ஐரோப்பிய மத்தியஸ்தரை தொடர்பு கொள்றார். அப்படி தொடர்பு கொண்டு சில விஷயங்களை தெளிவுபடுத்தினதுக்கு பிறகு சேட்டலைட் மூலமான தொடர்பாடலா இது இருந்தது. பாலத்தை நாங்க கடக்க போறோம் சொல்லி சொல்ற உரையாடல் ஆரம்பிச்சு ஒரு சில நிமிஷங்கள்லயே நான் லைன்ல இருக்கிறேன் சொல்லி புலித்தேவன் ஐரோப்பிய மத்தியஸ்தருக்கு சொல்றார். ஆனா சேட்டலைட் தொடர்பு திடீரென்று சொல்லி துண்டிக்கப்படுது. இதுதான் பெரும்பாலும் கடைசி அழைப்பா இருந்திருக்க முடியும்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதே நேரம் புலித்தேவன் அவர்கள் தன்னுடைய கனடாவில் இருக்கிற சகோதரியையும் கடைசி நிமிஷங்கள்ல தொடர்பு கொண்டார் என்ற தகவலும் இருக்கு. காலையில ஆறு பத்து சந்திரகாந்தனுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில ஒரு உரையாடல் நடக்குது. திரும்பவும் கோட்டாபய ராஜபக்சவுக்கு நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன். மஹிந்த ராஜபக்ச சொல்றார், அரசாங்கம் இதை கட்டாயம் ஏற்றுக்கொள்ளும். சந்திரகாந்தன் கேட்கிறார், நான் அங்க போகலாமா, நான் அங்க போறதுக்கு விரும்புறேன், பார்க்கறதுக்கு விரும்புறேன், அவங்களோட கதைக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி சொன்னதும் மஹிந்த ராஜபக்ச, நான் இந்த தகவல் எடுத்த ஆவணத்தின்படி இருக்கிற சொற்களை வந்து அப்படியே சொல்றேன். மஹிந்த ராஜபக்ச சந்திரகாந்தனுக்கு சொல்றார், எமது இராணுவம் பெருந்தன்மை ஒழுக்கம் உள்ளது, நீங்கள் வோ ஜோனுக்கு செல்ல வேண்டாம் என்ற தகவல் சொல்லப்படுது. உங்களுடைய உயிருக்கும் ஏதாவது பாதிப்பு ஏற்படலாம் என்ற அடிப்படையில் மஹிந்த ராஜபக்ச சொல்றார் சந்திரகாந்தனுக்கு நீங்க அங்க போக வேணாம்னு சொல்லி. அதே நேரம் மஹிந்த ராஜபக்ச சொன்ன இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஃபோன் நம்பரை நான் தாரன், நடேசனை வந்து அவரை தொடர்பு கொள்ள சொல்லுங்கன்னு சொன்னதுமே சந்திரகாந்தன் ஒரு தயக்கம் காட்டுறார். அப்புறம் மஹிந்த ராஜபக்ச சொல்றார், சரி பரவாயில்ல, இப்ப பெசில் ராஜபக்சவை தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த உரையாடலின்படி இந்த கடைசி சந்திரகாந்தனுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் கடைசி நிமிஷங்களில் நடந்த இந்த உரையாடலின்படி சரணடைவை ஏற்க சொல்லி மஹிந்த ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளர் இருந்த கோட்டாபய ராஜபக்சவுக்கு சொன்ன தகவல் உறுதிப்படுத்தப்பட்டது என்றது இந்த கட்டுரையில் எழுதப்பட்டிருக்கு. காலையில ஆறு இருபது மே மாதம் பதினெட்டாம் தேதி பெசில் ராஜபக்சவுக்கும் சந்திரகாந்தனுக்கும் இடையிலான தொலைபேசி உரையாடல். நடேசனோட ரெண்டு பேர் நடேசனுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில ஒரு தொலைபேசி உரையாடல் நடந்திருக்கு போல. அந்த விஷயம் சம்பந்தமா அதுல சொல்லப்படுது. எல்லாம் ஓகே ஆயிருக்கு, நாங்க சரணடைவை ஏற்றுக்கொள்வோம், வெள்ளக்கொடியை வந்து இறுக்கமா பிடிக்க சொல்லுங்க, எந்த வழியில எப்படி வரணும் என்றதை பற்றி நான் அறிவுறுத்துறேன் என்ற மாதிரி நாங்க அறிவுறுத்துவோம் என்ற மாதிரியான தகவல் சொல்லப்படுது. காலையில ஆறு முப்பது சந்திரகாந்தனுக்கும் நடேசனுக்கும் இடையில உரையாடல் நடக்குது. வெடிச்சத்தம் அப்பவும் கேட்டுக்கொண்டிருக்கு. அப்ப சொல்றாரு, நாங்க வந்து பாலத்தை கடக்க போறோம், நீங்க தொடர்பிலேயே இருங்க, போனை கட் பண்ணாம தொடர்பிலேயே இருங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி சொல்லி ஒரு சில செகண்ட்கள் கடக்கிறதுக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகாந்தனுக்கும் நடேசன் அவர்களுக்குமான தொலைபேசி உரையாடல் துண்டிக்கப்படுது, தொலைபேசி தொடர்பு துண்டிக்கப்படுது. கடைசியா சொன்னதா சொல்லப்படுற வார்த்தைகள், நாங்க தயாரா இருக்கிறோம், நாங்க நடக்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம், வெள்ளக்கொடியோட நடக்க போறோம். அப்ப சந்திரகாந்தன் சொல்றாரு, நல்லா உயர்த்தி பிடிங்க, அவங்க வந்து அதை கட்டாயம் பார்க்கணும், நீங்க இங்க வந்ததும் நான் உங்களை சந்திப்பேன் சொல்லி கடைசி உரையாடல சந்திரகாந்தன் நடேசன் அவர்களுக்கு சொல்றாரு. காலையில ஆறு நாற்பத்தி ஆறு புலித்தேவன் அவர்களுக்கும் நடேசன் அவர்களும் புலிகள் அமைப்பினுடைய முக்கியஸ்தர்களும் சரணடைஞ்சாங்க, உறுப்பினர்களும் சரணடைஞ்சாங்கன்ற தகவலை வெளிவிவகார செயலாளர் பாலித குஹனவுக்கு எஸ்எம்எஸ் மூலமா சரணடை இருக்கிறாங்க என்ற கடைசி உறுதிப்படுத்தல் எஸ்எம்எஸ் மூலமா சொல்லப்படுது. இது நல்ல செய்தி, நாங்கள் நாட்டை கட்டியெழுப்புறதுக்கு தயாராகும், நாட்டு மக்களினுடைய வாழ்க்கையெல்லாம் கட்டியெழுப்ப முடியும் என்ற தகவல் வந்து பாலித குஹனவும் உறுதி செய்து கொண்டார்னு சொல்லி சொல்லப்படுது. கடைசி நிமிஷங்கள் காலையில ஆறு ஐம்பத்தி ஆறு தொடக்கம் ஏழு மணி சொல்லி இதெல்லாமே அன்னளவான நேரங்கள். இந்த மாதிரியான நேரத்துல வந்து பசில் ராஜபக்ச அவசர அவசரமா சந்திரகாந்தனை தொடர்பு கொண்டு பரபரப்போட கதைக்கிறார். பசில் ராஜபக்ச சந்திரகாந்தனை கேட்ட கேள்வி, ஏன் புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினர்கள் எல்டிடி வந்து ஆமியை நோக்கி சுட்டு கொண்டிருக்கு, சரணடைகிறத சொன்னவங்க ஏன் ஆமியை நோக்கி சுடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இதை பற்றி நடேசன்ட்ட வந்து குயிக்கா கேட்டேன்னு சொல்லி சொல்லு சொல்லி சொன்னதுமே பசில் ராஜபக்ச கோபத்தோட கதைக்கிறார். கிராஸ் ஃபயர்ல வந்து வெள்ளக்கொடியோட சரணடைய வந்தவங்க சிக்கி இருக்கிறாங்க என்ற தகவல் பசில் ராஜபக்சவால சந்திரகாந்தனுக்கு சொல்லப்படுது. சர்வதேசம் உட்பட யார்கிட்டையும் இதை பற்றி நீ இனி வாய் திறக்கக்கூடாது, இதை பற்றியுமே கதைக்கக்கூடாது என்று சொன்னதுமே ரெண்டு பேருக்கும் இடையில இந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்கு கடைசி நிமிஷங்கள்ல வந்து. அதே நேரம் கிராஸ் ஃபயர்ல சிக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லப்பட்டதுமே உடனடியாக வந்து நடேசன் அவர்களுடைய சேட்டலைட் நம்பர் பசில் ராஜபக்சவுக்கு கடைசி நிமிஷங்கள்ல சந்திரகாந்தனால கொடுக்கப்பட்டது என்ற தகவலும் சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து சர்வதேச அமைப்புகள், சர்வதேச ஆய்வாளர்கள், இலங்கையை சேர்ந்த ஆய்வாளர்கள் எல்லாரும் சேர்ந்து தயாரித்த ஒரு அறிக்கையின்படி சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள். அதனால தான் நான் சொன்னேன் அன்னளவான நேரம்னு சொல்லி. இதில் சில நேரங்களில் இந்த காணொலியை வந்து அந்த இடத்துல இருந்தவர்கள், நேரில் கண்ட நபர்கள், கடைசி நேரங்களில் தொடர்பில் இருந்த நபர்கள் வந்து பார்க்க முடியும். எனக்கு வந்து நேரடியான ஒரு சோர்ஸ் இல்லை, ஓப்பன் சோர்ஸில் கிடைச்ச தகவல் என்ற அடிப்படையில் இதை நான் சொல்லி கொண்டு போகிறேன். கடைசி நிமிஷங்களில் வந்து வேற வேற சம்பவங்கள் நடந்திருக்க முடியும். அப்படி வந்ததா சொல்லப்பட்டவர்கள் அடையாளம் காணப்பட்ட விதம் சம்பந்தமாக சில நேரங்களில் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தெரிஞ்சிருக்க முடியும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இதில் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை சொல்ல முடியாது. இது ஒரு நீதிமன்ற வழக்கோடையும் ஒரு நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு என்ற விஷயத்தோடையும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிறதால இந்த அறிக்கைகளை மையப்படுத்தி தான் என்னுடைய கருத்துக்களை நான் சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ கடைசி நிமிஷத்தில் வந்து பசில் ராஜபக்ச சொல்றார், சரணடைகிறதுக்கு வந்ததாக சொல்லப்பட்ட நபர்கள் வந்து புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினர்கள் எதுக்காக ஆமியை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்துறாங்க, குரஸ் ஃபயர்ல வந்து இவங்க எல்லாமே சிக்கி இருக்கிறாங்கன்ற கடைசி தகவல் சொல்லப்படுது. இதுக்கு பிறகு என்ன நடந்தது என்றது சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இரவு காலையில் மே மாதம் பதினெட்டாம் தேதி காலையில் ஒரு எட்டு மணி மாதிரி இருக்கும். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அந்த சந்தர்ப்பத்தில் வந்து எதிர்கட்சி உறுப்பினராக இருந்தார்னு சொல்லி சொல்லப்படுது. சந்திரகாந்தனை தொடர்பு கொண்டு கடைசி நிமிஷத்துல என்ன நடந்தது என்ற தகவலை சொல்றாரு. எனக்கு வந்து இராணுவத்தை சேர்ந்த ஒரு நண்பர் இருக்கிறார், அங்க கடைசி போர்ல வந்து அவரும் இருக்கிறார், ஒரு முக்கிய நபராக இருக்கிறாரு. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ வந்து சந்திரகாந்தனுக்கு இந்த தகவலை சொல்றாரு. சரணடைய வந்த நபர்கள் எல்லாமே வந்து சரணடைஞ்சாங்க. அவங்களுக்கு கடைசி நேரத்துல வந்து தேநீர் கொடுக்கப்பட்டது. நடேசன் அவர்களுடைய மனைவி எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லி கெஞ்சினாங்க. ஆனா சரணடைஞ்சதுக்கு பிறகு தேநீர் கொடுக்கப்பட்டு எல்லாருமே சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்கன்ற தகவல் தன்னுடைய இராணுவ நண்பர் மூலமா தனக்கு சொல்லப்பட்டதா ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ சந்திரகாந்தன் என்று சொல்லப்படுற பாராளுமன்ற உறுப்பினருக்கு சொல்றார். இதோட அந்த வெள்ளைக்கொடி சம்பவம் இப்படித்தான் நடந்தது என்று சொல்லி அறிக்கைகள் முடிவடையுது. இதுக்கு பிறகு பிறகும் சில சம்பவங்கள் நடந்திருக்க முடியும், சிலருக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்க முடியும்.
சில சர்வதேச ஊடகங்களில் வெளிவந்திருக்கிற தகவல்கள் இருக்கு, சர்வதேச ஊடகவியலாளர்கள் எழுதின கட்டுரைகள் இருக்கு, சம்பந்தப்பட்ட நபர்கள் நேரடியாக கொடுத்திருக்கிற வாக்குமூலம் சொல்லப்படுற சர்வதேச தீர்ப்பாயங்களையும் சர்வதேச ஊடகவியலாளர்களையும் சந்திச்சு கடைசி நிமிஷங்கள் அந்த இடங்கள்ல இருந்த உறுப்பினர்கள் கொடுத்ததா சொல்லப்படுற சில தகவல்கள் இருக்கு. ஆனா அந்த தகவல்களை வந்து எல்லா தகவல்களையும் சொல்ல முடியாது, சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சொல்லி நான் நினைக்கிறேன். இதுதான் மே மாதம் பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் திகதிகளில் நடந்த சம்பவம் என்று சொல்லி சர்வதேச அறிக்கைகளில் எழுதப்பட்டிருக்கிற விஷயம். இதை பற்றி இன்னும் ஏராளமான கட்டுரைகள், தகவல்கள் இருக்கு. நீங்க விரும்பினா அதையும் இன்னும் ஒரு தொகுப்புல பார்க்கலாம். இதை பற்றி தெரிஞ்சு கொள்ள நினைக்கிற உங்களுடைய நண்பர்களுடையும் உறவினர்களுடையும் மறக்காம இந்த காணொலியை முடிஞ்சா பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.